கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் ஜீரகம். இந்த மூணு நல்லா வெடியட்டும். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் இஞ்சி பூண்டை இடித்து வச்சுக்கோங்க. அந்த இடித்த இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வாழைக்காய் வறுவல் தான். அதனால் வந்து அது நல்லா ஃப்ரை பண்ணி தான் பண்ண போகிறோம். அதனால் வெங்காயம் போட தேவையில்ல. வாழைக்காவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ரவுண்டாக. அதுக்கப்புறமா சின்ன ஸ்லைஸாக தான் கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கட் பண்ணி நல்லா கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழே வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா மூடி வச்சு வச்சு அதை வதக்கணும். ஏன்னா அது வந்து அந்த தண்ணியில் தான் அது வேகணும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால தான். அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு தேவையான போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். தனியாக மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. இது வந்து பெருங்காயம் கட்டி வந்து தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சு சலிச்சு ஊற்றுற பொடி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அப்புறமா தனி மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூள் தான் 2 ஸ்பூன் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நம்ம ட்ரையாக பண்ண போகிறோம். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அப்புறமா வெந்திருக்கான்னு பாருங்கள். வெந்திருந்துச்சுன்னா விட்டுருங்க. வேகலை அப்படின்னா ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அதுக்கப்புறமா அதில் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி தூவிக்கோங்க. தூவிக்கிட்டு நல்லா அதை வந்து பரட்டி வேணுனாலும் பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வறுவல் ரெடி. எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஏன் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க?